எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்று கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருமே வந்து மைய செயல்பாட்டு அறிக்கை வந்து ஃபில் பண்ணியிருப்போம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதோடைய பேசிஸ்லாம் வந்து 2.0 வந்து itk எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மைய செயல்பாட்டு அறிக்கையில் நம்ம பண்ண தப்பு எது, என்ன தான், எதனால தான் நம்ம பேர் வரல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. நீங்கள் இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்களா, நான் சொல்கிறேன், அதெல்லாம் நீங்கள் பண்ணீங்களான்னு சொல்லி கொஞ்சம் பாருங்கள். அதாவது எங்கேயாச்சும் வந்து பசங்களை வந்து கூட்டிகிட்டு போனீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதில் வந்து நிறைய பேர் வந்து நோ கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஃபோட்டோஸ் அவங்கக்கிட்ட இல்லை. ஸோ அதனால் வந்து நோ கொடுத்துருக்காங்க. அது ஒரு ரீசனாக இருக்கலாம். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருந்தது. அதாவது நம்மளோட டிஎல்எம், நெக்ஸ்ட் வந்து அந்த டிஎல்எம் யூஸ் பண்ணி பசங்க வந்து படிக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அந்த ஃபோட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டோவும் செகண்டு ஒரு ஃபோட்டோவும், அதாவது டிஎல்எம் வச்சு யூஸ் பண்ணுற ஃபோட்டோ ரெண்டு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டார் போட்டுருந்தது. அது மட்டும் தான் முக்கியமானதாக இருந்தது. மற்ற ரெண்டு ஃபோட்டோஸ்லாம் அவ்வளோ முக்கியமாக இல்லை. ஸோ வந்து நிறைய பேர் வந்து அந்த டிஎல்எம் யூஸ் பண்ண மாதிரி ஃபோட்டோ இது ரெண்டு மட்டும்தான் போட்டிருப்பாங்க. அதுவும் ஃபோட்டோ இல்லாததால் நிறைய பேர் வந்து என்ன பண்ணாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கிற ஃபோட்டோலாம் வந்து ஷேர் பண்ணி போட்டாங்க. ஸோ வந்து அதுலேயும் வந்து சில மிஸ்டேக்ஸ் வந்து நடந்திருக்கலாம். இது எப்படி இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அட்டண்டன்ஸ் வைஸ் இருக்குது. அட்டண்டன்ஸ் வந்து சரியாக எடுக்காதவங்க நேம் லிஸ்ட் வந்து வரலை. ஸோ வந்து அட்டண்டன்ஸு எல்லாமே நான் இது வரைக்கும் வந்து ஃபுல்லாகவே அட்டண்டன்ஸ் வந்து என்ன ஃபுல்லாக போட்டிருக்கேன். நான் நல்லாவே கிளாஸ் எடுத்திருக்கேன். ஸோ வந்து மைய செயல்பாட்டு அறிக்கை வந்து என்னால் சரியாக ஃபில் பண்ண முடியாதால என்னுடைய பேர் வராமல் இருக்குது நியாயமான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இங்கே எல்லாமே வந்து இப்போது சுய விவர படிவமாக இருக்கட்டும், மைய செயல்பாட்டு அறிக்கை இருக்கட்டும், எல்லாமே நம்ம வந்து ஃபில் பண்ணுறதை பொறுத்து தான் வந்து நம்மளுடைய அவங்க வந்து டிசைட் பண்ணுறாங்க ஓகேவா ஓகே இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ இனிமேல் வந்து ஃபில் பண்ணுறதை கொஞ்சம் கவனமாக ஃபில் பண்ண பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் இருந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய நேம் லிஸ்ட் வந்து வராது. ஸோ இதுதான் வந்து ரீசன். Thank you friends.